வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வணக்கம்.
Bussy Anand பேசின பேச்சு அப்படிங்கிறது சர்ச்சைக்குள்ளே இருக்குது. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படியா ரசிகர்லாம் தெருவுக்கு வரணும், வேலையை விட்டுட்டு வந்து உங்களுக்கு கட்சி வேலைக்கு பார்க்கணும், குடும்பத்தை தெருவில் வரணும்னு சொல்ல வரீங்களான்னு வெடிச்சிருக்கு. தலைவனை பார்க்கணுன்னா வேலையை விட்டுட்டு வர்றது தான் உண்மையான தொண்டை அப்படின்னெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அரசியல் அறிவும் கிடையாது, பொது அறிவும் கிடையாது அப்படின்றது இதுலேருந்து தெரியுதா? Bussy Anand என்கிற நபர் வந்து ஏதோ ஓரஞ்சாரத்தில் கவுன்சிலர் எலெக்ஷனில் ஜெயித்த மாதிரி, அது பாண்டிச்சேரியில் கவுன்சிலர் தான், சென்னை கவுன்சிலர் கூட ஓட்டு கிடையாது.
ம்
ஓட்டை ஜெயிச்சு விட்டு அவ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி அந்த ஆளை கூப்பிட்டு மாநில செயலாளராக ஏதோ பொ பொறுப்பு போஸ்டிங்கை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷனாக பெர்மிஷனுக்கு அலைய விட்டு, ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில் முக்கிய தலைமை பொறுப்பில் இருக்கவங்களோ இல்லை பொதுச் செயலாளராக இருக்கவங்களோ பொருளாளராக இருக்கவங்களோ போயெல்லாம் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் கா ரிக்வஸ்ட் கொடுக்க மாட்டாங்க.
பொதுச் செயலாளர்
அந்த பகுதியை சேர்ந்தவர்களாம் அதுக்குள்ளே ஒரு டீமை வச்சு தான் பண்ணுவாங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து அவங்க வழக்கறிஞர்களை வைத்து கொண்டு போய் ஸ்டேஷனில் கொடுக்கறது தான் வழக்கம். ஸோ புஸ்ஸி ஆனந்தை எதுக்கு பயன்படுத்துறது அப்படின்னுன்றதே அவங்களுக்கு தெரியல. இப்போ வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, Vijay வந்து பூசணிக்காயை வந்து சிக்கன் குழம்புல போடுறாப்புல, புரியுதா? பூசணிக்காய் சமையல் பண்ணலான்னு எவனோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா அதை வெட்டி சிக்கன் குழம்புல தூக்கி போடுறாப்புல, பீஸ் நல்லா இருக்கும்னு சொல்லி. அது என்ன விளங்குமா அது வாய்க்கு வைக்கிற அந்த மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்தை கட்சியில் சேர்த்துருக்கதும் புஸ்ஸி ஆனந்தை வச்சு வேலைகள் பார்ப்பதும் இது போன்ற ஒரு மூடத்தனத்தின் உச்சம்தான் இது. இது ஒரு பக்கம்.
ம்
விஜய்க்கே கொள்கை கிடையாது, விஜய்க்கே அரசியல் தெரியாது, அரசியல்னா என்னன்னே தெரியாது, அடிப்படை அரசியலே தெரியாது. பேப்பரில் பார்த்தா கமல் ரஜினி இது தெரியும், கலைஞர் ஜெயலலிதா தெரியும், எம்ஜிஆர் சிவாஜி தெரியும், இதுதான் தெரியுமே தவிர அவர் முதலமைச்சராக இருந்தார், இவர் இருந்தார், அவர் இருந்தார், இதுதான் தெரியுமே தவிர அரசியலில் ஆனாவனா கூட தெரியாத ஆள் Vijay. ஏன்னா இது மட்டும் இல்லாமல் அப்போது எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சு வந்தானா கிடையாது. நாம் எதை நோக்கி போகிறோமோ அதை பற்றி நம்ம படிக்காமல் போயிட்டு அதை கொஞ்சம் கூட ஸ்டடி பண்ணாமல் அதில் அடிப்படை அறிவே இல்லாமல் முதலமைச்சர் ஆகணும்னா முதலமைச்சர்னா இது கத்திரிக்காய் கடையா, சந்தையில் நம்மளும் ஒரு கடையை போட்டுருவோம் அப்படின்னு சாக்கை விரித்து பொள்ளங்காயை அடுக்கி வச்சு வித்துறதா முதலமைச்சர் பதவின்றது? எவ்வளோ கூமுட்டைகளான ஒரு தன்மையை வந்து இவர்கள் செய்கிறாங்க அப்படின்னு. அதை தாண்டி இந்த Bussy Anand போன்றவர்கள்லாம் அறவேக்காடுகள்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு அந்த அறவேக்காடு என்ன சொல்லுது அப்படின்னா, மாநாட்டுக்கு இருபத்து பதினெட்டு வருஷமாக ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா எப்படி லாஜிக் பாருங்கள்.
ம்
பதினெட்டு வருஷமாக வேலை பார்க்குறவன் லீவு கேட்பானா முதலாளிகிட்ட? முதலாளி லீவு இல்லைன்னு சொல்லிட்டான்னா போடா அவன் வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டு மாநாட்டுக்கு வந்துடணுமா. அதுதான் நான் நேற்று நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன், அதை எடுத்து பிரேக் பண்ணோம்.
ம் ஃபஸ்ட் லைனில் தான் இல்லை.
என்ன போட்டுரு பிரேக் பண்ண மீன்ஸ் என்ன போட்டிருந்தேன்னா, இந்த கூமுட்டைகள் எப்படிலாம் இருக்கான்னு என்னென்னா, ஏண்டா அவன் வந்து ப பதினெட்டு வருஷம் வேலை பார்த்தேன், வேலையை விட்டு மாநாட்டுக்கு வர்றான், அதுக்கு அடுத்த நாள் சோத்துக்கு என்னடா பண்ணுவான்? நீங்கள் சோறு போடுவீங்களா? இல்லை Vijay வந்து ஏதாவது அவனை வேலைக்கு சேர்த்து விடுவாரா?
இல்லை Vijay வீட்டில் வந்து மாதம் டெய்லி ச அந்த சம்பளத்தை இங்கே வாங்கிக்கன்னு சொ சொல்லுவீங்களா? என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்ல வர நீ? இருக்கிறவன் ஏற்கனவே மூளை வேலை செய்யாமல் பல பேர் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான். ஹியூமன் கேட்டல்ஸு ஏதோ படத்தை பார்த்து தலைவா தலைவான்னு எவனை பார்த்தாலும் கத்துவான். இவன் பாதி பேர் விஜய தலைவான்வான், பாதி பேர் அஜித்தை தலைவான்வான். உங்களுக்கு பிடிச்சிருக்கு படத்தை பார்க்குறேன்னா அவனை இன்னும் தெருவில் எடுத்து விட்டு அவன் வேலையை இழந்து குடும்பத்தை இழந்து தெருவில் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு வழி பண்ணுறீங்களா? என்னடா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு தான் புஸ்ஸி ஆனந்தை கேட்கணும். என்ன பேசுகிற நீ? நம்ம ஒருமையில் பேசுகிறோம் அப்படின்னா இது போன்ற ஆட்களுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாது. இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? பல இப்போ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவனை தெருவில் எடுத்துகிட்டு அவன் குடும்பத்தை தெருவில் எடுத்து விடணும்னு சொல்லி ஒருத்தன் பேசுகிறான். இதை விட மடத்தனம் எது என்ன இருக்குது? என்ன? ஸோ அந்த மாதிரி பேசி எல்லாம் வாங்க, வேலையை விட்டுட்டு வாங்க, வேலையை தூக்கி எறிஞ்சிட்டு மாநாட்டுக்கு வாங்கன்னா நீயா சோறு போடுவா? அவன் குடும்பத்தை காப்பதா? அவன் பிள்ளைக்கு ஃபீஸ் நீ கட்டுவியா? அவனுக்கு வாடகை நீ கொடுப்பியா? என்ன பண்ணிடுவ நீ? இப்படிப்பட்ட முட்டாள்களை வைத்து தான் இவர்கள்லாம் கட்சியை ஆரம்பித்து இவங்க மாநாடு நடத்தி இவங்க வந்து ஆட்சியை பிடிச்சி இவன் இவங்க வந்து முதலமைச்சர் ஆகிறாங்க. எவ்வளோ கேடு கெட்ட ஒரு தாட் பாருங்கள். இது இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு மாநாடு, இதுக்கு போலீஸ் வந்து கூப்பிட்டோன்னே உனக்கு பெர்மிஷன் வேறு கொடுத்துருமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது வந்து மூடத்தனத்தின் உச்சம்.
இத்தனைக்கு அவர் குறிப்பிட்டாரு, தீபாவளிக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் மாநாடு நடக்க போகுது. அப்போ தீபாவளி சேல்ஸு அந்த விஷயம்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும்
இவங்களை அடுத்தவனை பற்றி கவலைப்பட்டா தானேங்க. இவங்க இவங்க வாழணும், இவன் நல்லா இருக்கணும், இவனு இவனுங்க வா கோடிக்கணக்கு. இப்போ புஸ்ஸி ஆனந்தெல்லாம் இந்த மாநாடு முடிகிறதுக்குள்ளே பல கோடி ரூபாயோட செட்டில் ஆயிரும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா பந்தல் போட வேண்டியது இருக்குது, மாநாட்டு பந்தல், சேர் வாடகைக்கு இருக்குது, எல்லாத்துலேயும் அடித்து ஒரு அமௌண்ட்டில் செட்டில் ஆயிடுவாங்க. புரியுதா? இப்போயே அந்த தகவல்லாம் வந்துட்டுருக்கு, அதுக்கான ஆதாரங்களும் வந்திருக்கு. இவர்கள் யாரை தொடர்பு கொண்டிருக்காரோ புஸ்ஸி ஆனந்துக்கு எவ்வளோ கொடுக்கணுன்ற வரைக்கும் ஆதாரங்கள் வந்துருக்கு. ஸோ இப்போ அப்போ Vijay என்ன பண்ணுவாப்புலன்னா, சரி நமக்கு வேலைக்கு ஆள் வேணாம், அவங்க புறங்கையை நக்காமல் இருப்பானா அப்படின்ற மாதிரி. நான் சினிமாவில் இருக்கவங்கெல்லாம் வந்து அப்படி அது எளிதாக எடுத்துக்குவாங்க. சரி, இந்த துணை நடிகர் ஏஜென்ட்டு ஆயிரரூவா வாங்குவான், அதை கூட கவனிக்காதால் தான் Vijay. துணை நடிகருக்கு வந்து ரெண்டாயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்குறாங்க Vijay படத்துக்கு. ஆனால் அந்த ஏஜென்ட்டுகள் அதை வாங்கி வச்சுட்டு முந்நூறுரூவாயை கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு பல பேருக்கு அந்த காசையும் கொடுக்காம கொடூரமான ஆட்கள்லாம் ஏஜெண்ட்டாக இருப்பான், மேனேஜர் இருப்பான், கொடூரமான இருப்பான்.
டான்சர்ஸ் ஆகிறவங்களுக்கு
அவனை அதோட முடிச்சு கட்டிடுவான். ஒரு ப்ரொடியூசர் படம் பண்ணுறான்னா அடுத்து வந்து மே ப்ரொடக்ஷன் மேனேஜர் ப்ரொடியூசர் ஆயிடுவான், ப்ரொடியூசர் தெருவுக்கு போய் ரயில்வே ஸ்டேஷனில் பிச்சை எடுத்துகிட்டு இருப்பான். இந்த மாதிரி தான் சினிமா துறையில் பலரும், எல்லாரும் சொல்ல முடியாது, நூற்றுக்கு நூறுன்னு சொல்ல முடியாது, பலரும் இப்படி தான் இருக்காங்க. அதை பார்த்து வளர்ந்தவர் தான் Vijay. ஸோ அந்த மாதிரி சரி புறங்கையை நக்கத்தான் செய்யும் புஷி அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். ஆனால் அது புறங்கையை நக்குச்சுன்னா அவனுக்கும் பிரச்சனை கிடையாது. அது வந்து பல பல்வேறோட வாழ்வியலை வந்து நக்குது அப்படிங்கும்போது தான் பல பேருக்கு வாழ் வாழ்க்கை நாசமாக போயிடும். ஸோ அதை வந்து தமிழ் மக்களையும் தமிழ் இளைஞர்களையும் அந்த மாதிரி நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரமாக இவர்களை விட்டு விட முடியாது, இவர்களுக்கு பதில் சொல்லாமல் விட முடியாதுன்ற மாதிரி தான் நம்ம பேச வேண்டியது.
இன்னும் வருஷத்துக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு அவங்க லீவ் போட்டு வந்தாங்கன்னா அது வேற. இதுக்கப்புறம் நீ அரசியல் கட்சினா தினசரி வேலை செய்யணும். அப்போ உங்களுக்கு வேலையே வேண்டாங்கிற மாதிரி கட்சி.
அதுக்காக தான் அவன் வேலையை விட்டு வான்றான். வேலையை விட்டு வா, காலையில் இப்போ நாலு நாளைக்கு ஆர்வமாக வருவாங்க, ஒன்றாந்தேதி ஆனால் வாடகை கொடுக்கணும், பிள்ளைக்கு பால் வாங்கணும், பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் போது குடும்பத்தில் பிரச்சனையாக குடும்பத்துலேருந்து பிரிஞ்சிடுவாங்க. தனி இவன் விஜயை நம்பி இவன் குடும்பமே நடுத்தருவுக்கு வந்துடும். இதைத்தான் விஜய் எதிர்பார்க்குறாரா அப்படின்றது விஜய் பதில் சொல்லி ஆகணும். Bussy ஆனந்த் என்ன சொன்னானோ அதுக்கு விஜய் பதில் சொல்லி ஆகணும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஒரு சமூகத்தையே வந்து நீ வேலையை விட்டு வா அப்படின்றத நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து அவன் வந்து அறமண்டலாக சுற்றிக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையை நாசப்படுத்துவது, ஒரு ம தனி மனிதனுடைய வாழ்க்கையை நாசப்படுத்துவது போன்று ஒரு வார்த்தையை சொல்லும்போது அவர்களுக்கு மரியாதையை நம்ம கொடுக்க முடியாது.
ஏன்னா எல்லாம் இளைஞர்கள் உங்க பின்னாடி இருக்காங்க, உங்களை நம்பி வர்றவங்களுக்கு வயசு
பிறகு இருக்காங்க, அவனை நல்வழிப்படுத்தி இப்போ இப்போ சயின்ஸ் எவ்வளோ போகிற டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டுருக்கு, ஒவ்வொரு விஷயம் இந்த உலகம் எங்கேயோ எதையோ நோக்கி போயிட்டு இருக்கும்போது இருக்கிற வேலை அவனே படிப்பறிவு இல்லாமல் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் ஏதோ கூலி வேலை பார்த்துட்டு இருக்கான், கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனை அந்த வேலையை விட்டு வானா நீ எதுக்கு கூப்பிடுற? நீ காப்பாற்றுவியா? இல்லை உன் கட்சி தலைவன் காப்பாற்றுவானா? இல்லை நீங்கள் கட்சியிலேருந்து இவ்வளோ தர்றான், மாதம் பத்தாயிரம் தரேன், எல்லாம் வேலையை விட்டு வான்னு சொன்னால் பரவாயில்ல. அவன் இப்போ கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரித்து அவன் குடும்பத்தை காப்பாற்றிட்டான். நீ அவன் குடும்பத்தை இதுக்கு முன்னாடி காப்பாற்றினியா? இல்லை அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா நீ போய் நிற்பியா? நீ செய்வியா? நீ எதுக்கு இளைஞர்களை வந்து அந்த மாதிரி தூண்டி கெ கெடுத்து விட்ற? நீ நீ கட்சி ஆரம்பிங்கன்னா ஆரம்பிங்க, அழைப்பு விடுங்க, வா வா வான்னு அது என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. வரவன் வரட்டும், நாசமாக போகிறவன் போகட்டும், அதை பற்றிலாம் பிரச்சனை கிடையாது. நீ வந்து ஏன் இந்த வார்த்தையை நீ சொன்ன அப்படின்றத அதை வாபஸ் வாங்கணும். இதுக்கு விஜய் வந்து பதில் சொல்லி ஆகணும். Bussy ஆனந்த் சொன்னது
விளக்கம் கொடுத்தே ஆகணும். அதுதான் அவருடைய கருத்தா இல்லை நான் அமைதியா இருந்தா அப்ப அப்படிதான்
அவரோட கருத்துன்னு தான் அர்த்தம். அப்போ எல்லாத்தையும் நாசமாக்குறீங்களா? வேலை பார்க்குறவங்களாம் வேலையை விட்டு வான்றீங்களா? ரஜினிகாந்த் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்லுவா அப்படின்னா, எதுக்காக பிறந்த நாள் கொண்டாடுறது இல்லைன்னா, பிறந்த நாள் ஒரு பிறந்த நாளின் போது பஸ்ஸிலே லாரியில் ஏகப்பட்ட பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டாங்க. அப்போ என்ன சொல்கிறாரு, உன் குடும்பத்தை விட்டுட்டு எதையும் விட்டுட்டு என்னையை பார்க்க வரேன்னு சொல்லி நீ உயிரிழப்பதை என்னால் ஜீரணிக்க முடியாது, அதனால் நீ என்னை பார்க்க வர வேணாம், மொத்தமாக கிளம்பி வராதிங்க அப்படின்றது தான் பத்து பதினஞ்சு வருடம் இருபது வருடமாக ஒரு பிறந்த நாள் கொண்டாடல. உதாரணத்துக்கு அது இப்போ நடந்துட்டு போகிறான், தனித்தனியாக வர வேறு, கூட்டமாக வரும்போது தானே ரஜினி ரசிகர்கள் மொத்தமாக செத்து போயிடுறான்.
அப்படி லோக்கல்ல இருக்கவங்க போய் க கத்திக்கிட்டு இருப்பாங்க, அது வேற. இதுக்குன்னு செட்டு சேர்ந்து ம்
இப்போ நீங்கள் தனியாக ட்ரெயினில் வர்றான், பஸ்ஸில் வர்றான் ஒரு நாலு பேர், அதில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் ஆக்சிடெண்ட்டில் பலின்னு தான் வரும். நீங்கள் மொத்தமாக வந்து லாரியிலையும் பஸ்லேயும் வேனில் வரும்போது கொத்தாக வந்து அவர்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல, முப்பது நாற்பது பேர் குடும்பம் ரஜினிகாந்த் ரசிகருடைய குடும்பம் பாதிக்கப்படுதுன்றதுனால தான் அவர் வேணான்னாரு.
இதுக்கே வண்டியை வாடகைக்கு பிடிச்சி.
ஸோ அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாசப்படுத்தணுன்றீங்களா? உங்கள் ஆளை வச்சு நீங்கள் சொல்லாமல் உங்கள் ஆளை வச்சு சொல்ல விட்றீங்களா? எல்லாம் ரிசைன் வேலையை விட்டுட்டு வாங்கடான்னு, லீவு தரலைன்னா வான்றீங்களா? என்ன என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? அரசியல் என்ன செய்ய போகிறீங்க? எவனெல்லாம் இழுத்து தெருவில் விட போகிறீங்க? எவனெல்லாம் நாசக்காடை ஆக்க போகிறீங்க அப்படின்றத இப்போயே நீங்கள் சொல்லிடுங்க ஓப்பனாக.
ஏன்னா நேற்று ஒரு பெண்மணி குமுறுறாங்க, என்னுடைய பச பையன் இந்த மாதிரி படத்துக்கு போஸ்டர் அடிக்கிறேன் போறேன்னு ரசிகர் வேலைக்கு போயிட்டு என் குடும்பத்தை பார்க்காம விட்டுட்டான்னு ஒரு அம்மா போய் புஸ்ஸி ஆனந்துக்கிட்ட கதறாங்க. பவுன்சர்கள் அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போய் அந்த பக்கம் ஏதோ ஒரு கண்ணாடி ரூம்குள்ள தள்ளி கதவை சாத்திட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதை தான் அவன் குடும்பம் ஏற்கனவே நாசம் போனால் அந்த அம்மாவுக்கு தானே தெரியும். பிள்ளையை பெற்று வளர்த்து கடைசியில் விஜய்க்கு வந்து தானா தா விஜய் போஸ்டர் அடிக்கிறதுக்கு தார வார்த்தை மாதிரிலாம் ஆச்சு.
அப்படி அப்படி ஒரு பிள்ளையை வளர்த்ததுக்கு அந்த அம்மாவும் வருத்தப்படணும். கடைசியில் அது வந்து முறையிட வந்திருக்கு. ஆனால் இன்னொன்று என்னென்னா, அந்த அம்மா வந்து இங்கே முறையிடக்கூடாது, நீ உன் பையன் உன் பையன் சரியில்லைன்னு நீ வீட்டில் தான் முறையிடணும். அது ஒரு விஷயம். இப்படி நாசகாரன் ஆக்கி வந்து போஸ்டர் ஓட்டுற அளவுக்கு போய் வந்து இப்போ இதாக வளர்த்துவிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து எவன் இழுத்தானோ அவனை போய் குறை சொல்கிறது தப்பு அப்படின்றது அந்த அம்மாவோட தரப்பில். ஆனால் அதே நேரத்தில் பவுன்சரை வச்சு வயசான பொம்பளையை கூட்டு போய் கண்ணாடி கூண்டுக்குள்ளே அடைக்கிறது அப்படின்றது வந்து இவரோட அரசியல் இதுதானே.
பவுன்சர்களை வச்சு
அப்போ என் மகன் அப்போ ஜகி வாசுதேவிட்ட என் பிள்ளையை கொண்டு போய் மொட்டை அடித்து விட்டான்றதும், Vijay இதுக்கு வந்து போஸ்டர் அடித்து என் வாழ்க்கையை போச்சு, பிள்ளைய வந்து வேலைக்கும் போகிறதில்ல வந்துட்டான்றதும் ஒன்று தானே. ஸோ வந்து அதை வந்து இவர்கள் பார்த்து இது பண்ணணும்.
இல்லை, கட்சி தலைவர்கள் பவுன்சர்களோட போகிறதுக்கு முன்னாடி எப்போனா நடந்திருக்கா அந்த மாதிரி? அதுவே ரொம்ப ஆக்வர்டாக இருக்குல்ல.
அதை தான் அந்த காலத்தில் கட்சி தொண்டர்களோட போவான், இப்போ பவுன்சரோட போகிறாங்க. இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜி இது பவுன்சரை வச்சு இது பண்ணுறது
சினிமாக்காரங்க டச் பண்ணலன்னா அது வேற. ஆனால் ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்கிறத தாண்டி ஓட்டு போடுறவன் நீ வந்து பார்க்கணும், அவன் கூட ஃபோட்டோ எடுக்கணும், கட்டி பிடிக்கணும். என்ன ராஜீவ்காந்திலேருந்து எம்ஜிஆர் வரைக்கும் அந்த டெக்னிக் இதில் அப்போ நீ
அதான் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தாலும் அதெல்லாம் இப்போ உள்ள காலங்களில் எந்த காலமாக இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கணும்னு விரும்புவான், செல்ஃபி எடுப்பேன்.
செல்ஃபி.
அந்த காலத்தில் ஃபோட்டோகிராஃபர் பிடிச்சி ஃபோட்டோ ரெண்டு நாள் கழிச்சு அனுப்பிவிடுவாங்க. இப்போ செல்ஃபி எடுக்கணும்னு ஆவலாக இருக்கான். செல்ஃபி எடுக்கிறதுல தப்பு கிடையாது.
ம்
அவன் வாழ்க்கையே வந்து இப்போ அழிச்சிட்டு வந்து ஒரு செல்ஃபிஸ் கூட போகிறது தான் தப்பு.
இல்லை, பவுன்சர்கள் தள்ளுறதுங்கிறது அது ஓட்ட மாறுற இடத்துல அந்த இடத்துல இப்போ நீங்கள் பெரிய ஆள் எங்கிட்ட வர மாட்டீங்க.
இல்லை, அது எம்ஜிஆர் காலத்திலே தூ பரட்டி போட்டு அடிப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வருவாங்க. எம்ஜிஆர் காலத்தில் வந்து இப்போ இவர் வச்சுருப்பாங்க, ஜேபிஆர் போன்ற மிக ஹைட்டாக வெயிட்டாக பைல்வான்கள்னுவாங்க.
ம்
பைல்வான்கள் ஸ்டண்ட் நடிகர்களை கூட வச்சு பிடிச்சி தள்ளி விடுறது.
ம் அதுக்கே ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்கல்ல படத்தில்.
எம்ஜிஆர் என்ன சொல்லுவாருன்னா, அடிக்காதன்றார்.
ம்
அடிக்கிறது, தூக்கி போட்டு மிதிக்கிறது, மூஞ்சி முறை பேக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். பிடிச்சி தள்ளி விட்டுரு. வெளியே பார்க்கும்போது தள்ளுறாங்கன்ற மாதிரி தெரியணும். ஆனால் அவன் வீட்டில் போய் போய் சேர்ந்துடணும், செத்து போயிடணும், நான் கூட பரவாயில்ல, இங்கே ஒன்றும் ஆயிடக்கூடாதுன்ற மாதிரி தான் அவரோட டெக்னிக்கு.
கூட்டத்தில் தள்ள முடியல.
அதே மாதிரி இவங்களும் பவுன்சரை வச்சு, பவுன்சரை பார்த்தாலே பயப்படுவாங்க. அவங்க பார்த்தாலே நல்லா தின்னுபிட்டு இது கிரே கலர் ட்ரெஸ்ஸை போட்டிருப்பாங்க. அந்த இருக்கும் பயங்கரமாக வேண்ட போய் நம்ம இது பண்ணால் தள்ளி விட்டானா நம்ம கை கால் உடஞ்சிருன்ற பயம் இருக்கும்.
புஜபல பராக்கிரமா.
அதனால தான் பவுன்சர் யூஸ் பண்ணுவாங்க.
ஏன்னா கட்சி தலைவர்கள் இப்படி போனால் அது மக்களோட கனெக்ட் ஆகாதுங்கிற.
இல்லை, ரெண்டு பேர் தானே அடிக்க போகிறாங்க. ஒரு பத்து பேர் அடிக்கிறதுனால ஒட்டுமொத்த மெண்டல்களும் வராமல் இருக்க மாட்டான். எல்லாரும் இவர் நோக்கி தான் வருவாங்க.
கட்சி ஆரம்பித்து இன்னும் மாநாடு கூட போடலை, அதுக்குள்ளே கட்சி கொடி கட்டின ஒரு காரில் பேரம் பேசுகிறாங்க. இவ்வளோ கோடி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் மெடிக்கல் சீட் வாங்கி தரோம், எங்களால் ஃபுல்லாக பண்ண முடியும், அவர்கிட்ட பேசி இத்தனை கோடி முடிச்சிடலாம், எங்களுக்கு இவ்வளோ பர்சன்ட் கமிஷன் கோடி கணக்கில் பேசுகிற வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு.
அதை தான் இவங்க பூராமே கட்சிக்கு வர்றவன் எதுக்குன்னா ரெண்டு விதமாக வருவான். ஒருத்தன் அறமண்டலாக இருப்பான், அவனுக்கு எதுனே இந்த உலகமே தெரியாத ஒருத்தனாக இருப்பான். விஜய்க்காக வர்றவன் ஒரு கூமுட்டை கூட்டம் இருக்கும் தனியாக. இன்னொரு கூட்டம் எப்படின்னா, புதுசாக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா மாவட்ட செயலா வட்ட செயலா, ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், கட்ட பஞ்சாயத்துக்கு போகணும் அப்படின்னா நானும் இந்த கட்சியில் இருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி பேனர் வேணும். அப்படி தான் கமலஹாசனுக்கு சேர்ந்தாங்க. கமலஹாசன் தோத்தோன்னே எல்லாம் பறந்து போயிட்டான். அதே மாதிரி தான் விஜய்க்கு உள்ளே வருவாங்க. அது திருட்டு கும்பல்ன்றது ஒரு தனி வகை. இந்த திருட்டு கும்பல்னா புதுசாக கட்சி ஆரம்பிக்கிற என்ன பண்ணுறான்னா, காசை கொடுத்து போய் அந்த Bussy Anand மாதிரி ஆள்கிட்ட அண்ணா அண்ணா அண்ணான்னு நடித்து எப்படி புஸ்ஸி ஆனந்த் விஜய்கிட்ட நடிக்கிறாப்லையோ அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஒரு போஸ்டிங் வாங்கிடுவான் காசு உள்ளவன். ஆனால் விஜய்க்காக சிறு வயசில் நான் ஆறு வயசு அஞ்சு வயசுலேயே விசில் அடித்ததெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடைக்காது. ஸோ இப்படி போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கட்ட பஞ்சாயத்து அதுன்னு இறங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, இது பண்ணுறது, இதெல்லாம் ஒரு தனி திருட்டு கும்பல். விஜய்க்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது. விஜய் மன்றத்திலே வந்திருக்க மாட்டான். ஆனால் நானும் விஜய் ரசிகர்னு மேலே அந்த எவனை நியமிக்கிறானோ அவன்கிட்ட காசு கொடுத்து உள்ளே வந்துடுவான். கடைசியில் சீட்டும் அவனுக்கு தான் கொடுப்பாங்க. இப்போ கமலஹாசன் கொடுக்கலையா, ஒரு ரசிகனுக்கு கூட கொடுக்கல சீட்டு. திருச்சியில் இவர் கோடீஸ்வரர், இப்போ பொள்ளாச்சியில் இவர் இப்போ பொள்ளாச்சி கவுண்டர் இவர் அப்படின்னு எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. தோத்தவொன்னே அவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். பிஸ்னஸ் மேன் அதான் போட்டு பார்ப்பான், கமலை வச்சு நமக்கு எதாவது கிடைக்குமான்னு பார்ப்பான். கிடைக்கலன்னா நட்டாத்துல கமலை விட்டு ஓடிட்டாங்க பாருங்க. இப்போ கடைசியில் இருக்க கோவை சரளா, கோவை சரளா அன்றைக்கி வர முடியல.
ஸ்ரீபிரியா மட்டும்தான்.
ஸ்ரீபிரியா ஸ்ரீபிரியா அன்றைக்கி கூட்டத்துக்கு வர முடியல, லேட்டாக தான் வந்திருக்காப்புலன்னாங்க. என் வீட்டில் சமையல் வேலை இருந்துச்சுன்னு சொல்லி அப்படி ஆயிரும். கூட இருக்கவங்க மட்டும்தான் இருப்பாங்களே தவிர திருப்பியும் தொண்டன் தான் இருப்பான். அந்த மாதிரி திருட்டு கும்பல் ஒன்று உள்ளே நுழைஞ்சிரும். அதை விஜயால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால தான் பேர் கெட்டு போகும்.
ம்
எப்படி பிஜேபியில் திருடர்கள், கொள்ளைக்காரன், மொல்ல மாதிரி இவனெல்லாம் சேர்த்தாங்க பாருங்க,
கார்ல ஆட்டை திருடிட்டு போனாங்கன்னு பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிருக்காங்க. அவனெல்லாம் வந்து கட்சியில் வந்து எதுலன்னா பிஜேபியில் முக்கிய பதவி கொடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான திருட்டு கும்பலும் உள்ளே வரும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் உள்ளே பூந்துடும். புதிய கட்சியில், பழைய கட்சியில் அவளை நுழைய விட மாட்டாங்க. அதிமுக, திமுக, காங்கிரஸ்லலாம் உள்ளே உள்ளே வர முடியாது.
ஓரளவுக்கு அவன் என்ன வேலை பார்க்குறாங்கிற வரைக்கும் தெரியும்.
பார்க்குறான்னு தெரிஞ்சிடும். ஒருத்தன் வந்து சேர்ந்தானாலே தலைவா இவன் ஏற்கனவே ஆடு திருடவன், இவன் வேன் திருடன், இவன் பைக் திருடன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் பிஜேபிலலாம் அப்படிலாம் கண்டுபிடிக்கிறதுக்கே அவன் ஆள் இல்லை. புதுசாக இவனை போடும்போது அப்புறம் தெரிஞ்சது சேர்ந்தவன் ரெண்டு பேர், அவனே இந்த திருடன் அந்த திருடன் மொல்ல மாதிரின்னு துரத்தி விட்டோம்னா அப்புறம் கட்சி எப்படி நடத்துன்னு விட்டுருவாங்க. இப்படி தான் ஒரு கட்சி உருவாகும். ஸோ அப்படி தான் இந்த தாவேக்காவும் உருவாகிட்டு இருக்கு. அது எதில் போய் முடிய போகுதுன்று விளைவு தெரிய வரும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.